அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு தமிழ். இந்த எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் பாடம் அது கவிதை பேழையில் பாடலாக கொடுக்கப்பட்டுள்ளது. அது பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்கு போவோம். இப்போ இதில் பாரதியார் பாடின தமிழ் மொழி வாழ்த்து, இதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பாடம். மொழி என்பது நம்முடைய கருத்தை பிறருக்கு தெரிவிக்க பயன்படும் ஒரு கருவி அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அந்த மொழியானது நமது பண்பாடு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக விளங்கி உள்ளது. உலகத்தில் எத்தனை மொழிகள் இருந்தாலும் அவை அனைத்தும் தமிழுக்கு அப்புறம்தான். அந்த அளவுக்கு வானளாவிய புகழ் கொண்டது தமிழ்மொழி. இந்த தமிழ் மொழியை பல பேர் சிறப்பாக பாடியுள்ளார்கள். தமிழை வாழ்த்தி பாடியுள்ளார்கள், உயர்த்தி பாடியுள்ளார்கள், சிறப்பித்து பாடியுள்ளார்கள். அந்த வகையில் நமக்கு இன்னைக்கு பாரதியார் பாடிய பாடல்களிலிருந்து தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்ற ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் மூலியமாக த பாரதியார் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் மொழியானது உலகில் உள்ள எல்லா மொழிகளிலும் முதன்மையான மொழி, சிறப்பான மொழி. இது வானம் பூமி இது இருக்கிற வரைக்கும் இதுவும் சிறப்பாக இருக்கும். இது அறியாமையை அகற்றும், அறிவை புகட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா காலத்திற்கு ஏற்றாற்போல் மூட நம்பிக்கைகளை ஒழித்து புதிய கருத்துக்களை சொல்லக்கூடியது நம் தமிழ்மொழி. அத்தகைய தமிழ்மொழியை வாழ்த்தி பாடியுள்ளார் பாரதியார். இப்போ பாருங்க, பாரதியாரை பற்றி ஒரு சில வரிகள் அவரை பற்றி பார்க்கலாமா? பாரதியார் என்ற உடனே நமக்கு நினைவுக்கு வருவது அவரது முண்டாசும் மீசையும். இவர் பல பாடல்களை பாடியுள்ளார். நாம் அதையெல்லாம் பார்த்துள்ளோம். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் ஓடி விளையாடு பாப்பா, இந்த பாடலை பாடாத மாணவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல கருத்துக்களை குழந்தைகளுக்காக பாடியுள்ள ஒரு குழந்தை பாடல். சரி, அடுத்து பாரதியார் வந்து எப்படிப்பட்டவர்னு பார்த்தா, அவர் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர். இவரை வந்து பாரதிதாசன் புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சிறப்பாக சிறப்பித்து சொல்லியிருக்காரு. இவர் இந்த பாடலானது பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் மொழி வாழ்த்து என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். வாங்க பாடலுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, பாரதியார் எழுதின தமிழ்மொழி வாழ்த்து பாடலை நாம் இப்பொழுது இசையாக பாடுவோம். பாடலுக்கு போவோம் வாங்க. வாசிப்பு என்பது மிக மிக முக்கியம். அதிலும் உச்சரிப்பு மிக மிக முக்கியம். வாசிப்போம், வாசிப்பை நேசிப்போம். முதல்ல பாடலை ஏற்கனவே நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்க. இப்போ இசையோட பிழை இல்லாமல் பாடுவோம் வாங்க. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கழி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. என்ன மாணவ செல்வங்களே, இந்த இசையோடு இந்த பாடலை பாடி மகிழ்ந்து மனனம் செய்யுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. தொடர்ந்து Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, தொடர்ந்து ஆதரவை கொடுங்க. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.